Hello friends, welcome to healthy சமையல் vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கொங்கு நாட்டு ஸ்டைலில் செலவு குழம்பு, அப்படி இல்லைன்னா மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே அதிக மருத்துவ குணம் உள்ளதுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, தனியா ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம துருவிய தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது அப்படியே ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர சேர்த்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா பயன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. மருந்து குழம்புன்றதுனால மண் சட்டியில் தாங்க செய்யணும். மண் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம் அரைக்கிறதுலையும், இப்போவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க.
காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சை மொச்சையை வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு வேக வச்சு வச்சுருக்க மொச்சையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி தான் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் வேகட்டுங்க. அந்த காய் எல்லாம் வேகணும். பாருங்கள், ஓரளவுக்கு தான் வெந்திருக்கு. இன்னும் முருங்கைக்காயெல்லாம் வேகலை. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விடலாங்க. காய் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்றணும். இப்போ நல்லா காய் வெந்திருக்கு பாருங்கள். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சு அதை இது கூடவே சேர்த்துடலாம். அது ஒரு கொதி வரட்டுங்க. மூடி வச்சிடலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துடலாம். இது கூடவே மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். சுவை அதிகமாக இருக்குங்க. மருந்து குழம்புன்றதுனால சாப்பிட முடியுமா கஷ்டமாக இருக்குமோன்னா நினைக்காதீங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். மாதத்துக்கு ஒரு முறையாவது வச்சு கொடுங்க வீட்டில் எல்லாருக்கும், ரொம்பவே நல்லதுங்க. இப்போது ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துடலாங்க. இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ஈஸி தாங்க. மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. ஆயில் பிரியிற அளவுக்கு கொதிக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். பாருங்கள், நல்லா கொதித்து சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விடலாம். பாருங்கள், இப்போ தான் நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு திக்னஸ் நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்டும் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சுவை எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போது நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லியை தூவிடலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவிக்கலாம். ரொம்ப மணமாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.